முடியாது என்று யார் சொன்னாலும் உங்களால் முடியாது என்று சொல்லுங்கள். யாராலும் முடியாது என்று சொல்லாதீர்கள். உலகில் யாராலும் முடியாதது எங்களால் முடியும். எங்களால் முடியாதது உலகில் எவராலும் முடியாது. ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கள்ளு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம்பட்டையும் வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு. பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை ரெண்டு மூணு மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல் திறக்கணும், பனம்பால் மூலி தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்ச காலம் தான் இருக்கு, ரெண்டு மூணு மாசம் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா தப்பிச்சோம்டான்னு நினைச்சேன். இப்ப இதுல நீங்க ஆழமா நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, இது எப்படி பார்த்தாலும் சரி, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்கு பேச கூட்டிட்டு போயிட்டு அந்த பிரச்சனையை தந்தவனை விமர்சிச்சு பேசக்கூடாதுன்றாங்க. நான் பல போராட்டங்களுக்கு போயிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பேசிடாதியே எப்படின்னா, எப்படி கொலகாரனை இவன் தான் கொலகாரன்னு சொல்லாம அங்கே போய் பேசி என்ன பயன் இருக்குது? இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை, அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா, கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை. இத்தனை மாநிலங்களில் கல் இறக்கப்படுகிற அனுமதி இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை எதற்கு? எதற்கு என்றால், என் உடன் பிறந்தார்களே, இந்தியாவை ஆள்கிற எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய தொழிற்சாலை கிடையாது. சந்திரா நாயுடுக்கு ஃபேக்டரி இருக்கா? பினராயி விஜயனுக்கு சாராய ஆலை இருக்கா? இல்ல மம்தா பானர்ஜிக்கு இருக்கா? இல்ல சீதாராமையாக்கு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுக்கு மட்டும் கணக்கில்லாத சாராய ஆலைகள் இருக்கிறது. நீண்ட காலமாக இந்த அரசுகள் டாஸ்மார்க்கில் மட்டும்தான் பாஸ்மார்க் வாங்குகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறார்கள். நாற்பத்தி ஆயிரம் கோடி சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார். நாற்பத்தி ஆயிரம் கோடியிலிருந்து இன்னும் ஐயாயிரம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடிக்கு மது விற்பனையை உயர்த்த திட்டமிடுகிறோம். எப்படி? குடிகார பயல்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு திட்டமிடுகிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கடந்த பொங்கல், இந்த பொங்கலுக்கு மட்டும் இரண்டே நாளில் இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி குடிச்சிருக்கான். எத்தனை நாள்களா? ரெண்டே நாளில் எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடி. இப்ப நம்ம கேள்வி, அடுத்த கேள்வி என்ன? ரெண்டு நாளைக்கு எழுநூத்தி இருபத்தஞ்சு கோடிக்கு குடிக்கிற இவனுக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கிற இவனுக்கு எதுக்குடா இலவசம்? இதுதான் கேள்வி. ஒரு படம், ஒரு திரைப்படம், பிடித்த நடிகரின் படம் ஒரே நாளில் முப்பத்தஞ்சு கோடி வசூலிக்குது. ஒரு நாளில், ஒரு நாளில் அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு குடிக்கிறான் தீபாவளிக்கு. இந்த காசு எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ற? உயிரை கொள்ளுகிற விஷத்தை மதுக்கடையை அரசு திறந்து வைத்துவிட்டு இளைஞர் நலன், விளையாட்டு, மனிதவள மேம்பாடு, சுகாதாரம் என்ற இலாக்காக்களை வைத்திருப்பது போல ஒரு வேடிக்கை, ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் ஏதாவது உண்டா? நூறு குற்றங்களில் தொண்ணூறு குற்றங்கள் நிறைந்த போதையில் நிகழ்கிறது. தெருவுக்கு தெரு இரண்டு டாஸ்மார்க் கடைகளை திறந்து வைத்துவிட்டு சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளவு வேடிக்கையானது. என்ன, ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? அறிவார்ந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளை கவனிங்களே, ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? தடை செய்யணும். ஏன் தடை செய்யணும்னா, எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் சரிதான், அவன் ரெண்டு செம்பு ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. ஒரு லிட்டர் எவ்வளவு? நூறு ரூபா. ரெண்டு லிட்டரு குடிச்சிட்டான்னா அது அதுக்கப்புறம் அவனால போதும்னு போயிடுவான். இரநூறு ரூபாயோட வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் இந்த டாஸ்மாக்கு போனா ஐநூறு ரூபா கூலினா ஐநூறு ரூபாயும் குடிச்சுவிட்டு அதுக்கு மேல வீட்டுல போய் பொண்டாட்டி காதுல இருக்க கழுத்துல இருக்கிறதுல அத்துக்கிட்டு வந்து குடிச்சு நாசமாகணும். மொத்தத்தையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பணும். இப்ப இந்த கல்லை திறந்து விட்டால் டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும். அதனால உனக்கு என்ன பிரச்சனை? அவர்கிட்ட இருந்து சரக்கு எடுக்கிற வியாபாரம் படுத்துரும். இங்க சிக்கல் இதுதான், இந்த வேர் அதுதான், இந்த வேர் பிரச்சனைக்கான வேர். ஏன் எல்லா மாநிலங்களும் கல் இருக்கும் போது என் மாநிலத்தில் மட்டும் தடை இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது, இடையூறு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது? இப்ப தீர்மானம் படிச்ச தம்பி சொன்னாரு, பனையேறியின் மீது போடப்பட்ட வழக்குகளை எல்லாம் நீங்கள் உடனடியாக நீக்க வேண்டும். நீக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்க. எந்த அதிகாரமும் நிரந்தரம் இல்லை என்பதையும் நினைவில் வச்சுக்க, நினைவில் வச்சுக்க. இந்த எவனவன் டாஸ்மாக்கு ஃபேக்டரி வச்சு காய்ச்சி இந்த கடைகளுக்கு சப்ளை பண்ண அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடல. ஒரு நாள் நீ பாத்து நீ இந்த கல்லு மேல கல்லு இறக்குன மேல வழக்கு போட்டவன் நீ தானே, நீ தானே.
அதிகாரம் நிலையானதல்ல. வலியோர் சிலர் எதியோர் தம்மை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவாங்கிறான். ஏ நீயே இருந்துருவ எழுதுவான். நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர், எல்லாம் எங்க படுத்திருக்கீங்கன்னு நாங்க பார்த்தானே இருக்கோம். நிரந்தரம் என்ன நிரந்தரம்? எது நிரந்தரம்? மீட்டு ஒன்னு ஒன்னு நிரந்தரம் இல்ல. கால சக்கரம், வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டேதான் இருக்கும். கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருப்பது ஒரு நாள் கீழே வரும். வீதியில் நின்று இன்று போராடி கொண்டிருக்கிற மக்கள், தங்கள் உரிமைக்காக உணர்வெழுச்சியோடு ஒன்று கூடி நிற்கிற மக்கள் ஒரு நாள் மேலே வருவார்கள். இதை தடுத்து நிறுத்துகிற நீங்கள் ஒரு நாள் இதே மாதிரி கீழே வருவீர்கள். இது நடக்கும். சொல்றது அது கல்லு மது அது இதுன்னு உலகம் பூரா விற்கிறான். அமெரிக்காலாம் பதநீர்ல காய்ச்சற கருப்பட்டி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா ஒரு கிலோ. கல்லுல காய்ச்சற கருப்பட்டிக்கு விலை அதிகம், ஐநூறு ரூபா. சுண்ணாம்ப கூட கலப்படமா பாக்குறான் அவன். இந்த பாரு, இவன் எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத இந்த பைத்தியக்கார பயல்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் சாராய பொருளாதாரத்தை வச்சு நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான். பனை என்பது தமிழனின் தேசிய மரம், தமிழனின் தேசிய மரம். எத்தனை புயல் அடித்ததா சாஞ்ச ஒரு பனைய சொல்றா, ஒரு பனைய சொல்றான் பாரு. இந்த பைத்தியக்கார பயல்கள்ட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். உலகத்துல அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே திரும்பி பார்க்க வைத்தவன்டா என் முன்னோர்கள். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று அணையை கட்டி நிறுவியான் கரிகால் பெருவள சோழன் என் பாட்டன். எல்லா அணைகளும் நீர் நீர் வந்து இப்படி கீழ் நோக்கி தான் போகும். உலகத்திலே பாம்பை போல வளைந்து வளைந்து கீழே இருந்து மேலே ஏறி தண்ணி வாய்கிற ஒரு முறையை உலகத்திலே கட்டியவன் என் பாட்டன் காளிங்கராயன். இந்த உலகத்திலே எவனா சொல்றான் அவன மாதிரி அப்படி அணை கட்டி பாய்ச்சிக்கிட்டு இருந்து எங்களுக்கு இந்த இந்த காவாய் இருக்குல்ல, காவாயில ரெண்டு பக்கமும் மண் அரிக்குதுன்னு, மண் அரிக்கிறது தாண்டா மடப்பையில அப்படி வச்சிருக்கு. கசிவு நீர் பாசனம்னு இருக்கு, பல ஆயிரம் ஏக்கர் பாயுது. அதுல அதுல சிமெண்ட போட்டு பூசுற விஞ்ஞானிகளை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கியா நீ? உலகத்தை பார்த்திருக்கியா நீ எங்கேயாவது? நீர் தரையில ஊறி போகணும், பக்கவாட்டில் ஊறி போகணும், நண்டு நத்து அதுல போய் இருக்கணும், மண்புழு பூச்சி புழு இருக்கணும், அப்பத்தான் மண்ணு வளமாகும். இது கூட தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு டே மண் அரிக்குதுன்னா ரெண்டு கரையில மரம் நடணும்டா, மரம் நடணும்.
இருக்கிற மரங்களிலே விசித்திரமான மரம் பனை. தென்னைக்கும் பனைக்கும் என்ன, அதை பராமரிக்கணும். இவனை பராமரிக்க வேண்டியது இல்லை. ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சிட்டு வந்து வாழ்வான். எல்லாத்துக்கும் பக்க வேர் இருக்கு, இவனுக்கு பக்க வேர் கிடையாது, ஆணி வேர் தான். இவனுக்கு வேர் கிடையாது, டியூப் குழாய். அவன் பட்டு போனோன்னு அந்த வேரை எடுத்து பாரு, அப்படி கருப்பா ஒரு இது இருக்கும், எடுத்தீங்கன்னா குழாய் மாதிரி இருப்பான், உள்ள பஞ்சு இருக்கும், அந்த பஞ்சுல நீரை உறிஞ்சி வச்சுக்கிடுவான். கிணறை சுற்றி பத்து பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்று வேளாண் பெருங்குடி மகன் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் சொல்றார். அவன் உறிஞ்சு கொண்டாந்து அப்படி வச்சுக்கிடுவான். அவன் வறண்ட நில பயிர் எவ்வளவு ஆழமா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து தண்ணீர் வச்சுக்கிடுவான். எண்ணூறுக்கு மேற்பட்ட பயன்பாட்டை தன் உடலில் இருந்து மானுட சமூகத்துக்கு தருகிற ஒரே மரம் பனை மரம் தான் கற்பக தருங்கிறான். எண்ணூறுக்கு மேற்பட்டது. பனையில ஒன்று சொல்றா கழிவுன்னு, வேஸ்ட் ஒன்னு சொல்லுவா, ஒன்னே ஒண்ணு, ஒன்னு சொல்லு, ஒன்றும் கிடையாது. அதனால்தான் தமிழனின் தேசிய மரம் என்று வைத்தான். பனை மேல எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு பற்றென்ன? ஈழ தாயகத்தில் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் பெருங்கடை கட்டி போராடுகிற போது ஒவ்வொரு பனையும் மாவீரராக நின்று களத்திலே போரிட்டது. எதிரி வீசுகிற குண்டுக்கு நெஞ்சை கொடுத்து தடுத்து மாவீரர்களை காப்பாற்றியது பனை. அது எவ்வளவு பெரிய பொருளாதாரம் அதுல இருக்குன்னு தெரியாம, அதுல எங்க ஊர்ல சிவகங்கை ராமநாதபுரத்துல நூறு ரூபாய்க்கு விற்கிறான் அந்த மரத்தை, நூறு ஆண்டு கால மரத்தை நூறு ரூபாய்க்கு. கேரளாவில இருந்து கல்குவாரிக்கு செங்கல் காலவாய்க்கு வெட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, செங்கல் காலவாய்க்கு. என்னன்னு தெரியாம தன் உடலிலே எல்லா பாகங்களையும் பயன்பாட்டுக்கு தருகிற உலகில் ஒரு மரம் உண்டென்றால் அது பனை. எவ்வளவு பெரிய பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம அன்னைக்கெல்லாம் ஒரு தம்பி, நான் வழக்கறிஞரா படிச்சிருக்கேன், நான் படிச்சுட்டு இதை வந்து இதை தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இங்க பாருங்க நாங்க பதநீர் தான் இறக்குறோம், பதநீர் இறக்குறோமா கல் இறக்குறோமான்ட்டு சோதிக்கிறேன்னு உடச்சி போட்டிருக்கிறத பாருங்க அப்படின்னு எடுத்து காணொலியா வெளியிட்டிருக்கான். வலைவெளியில் இருக்கு, நீங்க பார்க்கலாம். நான் அவ்வளவு நேர்மையா கடமையாற்றுகிறார். இது இது ஒரு கொடுமையான நடவடிக்கையை தான் நம்ம பார்க்கணும். இப்ப நீண்ட காலமா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப எங்க ஐயா கேட்கிற மாதிரி விடுதலையெல்லாம் நாங்க கேட்கல, நாங்க இறக்குறோம், விற்கிறோம், உன்னால என்ன முடியுமோ செய். வழக்கு அது இல்லை என்றால் விடியாது கிழக்கு, அது தடை அதை உடை, சிறை அதை நிறை. இந்த கோட்பாட்டை ஏற்கிறவன் தான் வாழ முடியும்.
ஒரே நாள்ல நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு. நான் தான். ஒரே நாள்ல செஞ்சுரி. கிரிக்கெட்ல இல்ல, வழக்குல ஒரே நாள்ல. ஏன்னு சொல்லு, என்ன பண்ணி போடுவ? என்ன பண்ணிடுவாரு சொல்லு. ஜெயில போடுவ, போடு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கெல்லாம், சிறை பறவை பாப்ல. ஜெயில் கட்டதே எங்களுக்கு. இப்ப என் சொந்தக்காரெல்லாம் போலீஸா இருக்காங்க, எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க. இந்த என் தம்பி ஈசரெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல. நாங்கெல்லாம் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு? ஏதாவது வழக்க கொடுக்கணும்ல. அப்புறம் மாமச்சன் அண்ணன் தம்பிலாம் எப்படி பொழைக்கிறது? எப்படி பொழைக்கிறது? இப்ப நீதிபதிகள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகி பயன் கோர்ட்டெல்லாம் என்ன பண்றது? இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது நமக்குத்தான். இது நமது உரிமை. இது வேளாண்மையில் ஒரு பகுதி. வேளாண்மை என்பது தொழில் அல்ல, ஒரு பண்பாடு, வாழ்வியல். தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல், பதநீர் இறக்குதல், இந்த பனை வேளாண்மை. அதை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ, நிறுத்திடுவ? எவ்வளவு நாள்? அவங்க சொல்றது, எங்க ஐயா சொல்றாருல்ல, அதுல கலப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலையா எண்பத்தி ஏழுல அது கலப்படம் வருது கல்லுல அப்படின்னு. ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை. இப்ப இவங்க டாஸ்மாக்ல கொடுக்கிற சரக்குல சத்தியமா நம்புங்க ஐயா, ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி மேல ஆன சரக்குல கலப்படம் இல்லை, எந்த சரக்குலையும் கலப்படம் இல்லை, இல்ல இல்ல எதுலையுமே கலப்படம் இல்லை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க. இப்ப பாருங்க, இப்ப ஒரு அரசு, நல்ல அரசு, எங்க ஐயா சொன்னார்ல, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகே. அப்புறம் இதனால் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு அது ஒரு அதையும் எழுதுனது அந்த அந்த பாட்டம் தான். அப்ப மறுபடியும் என்ன சொல்றான்? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொலல். நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்வது மாதிரி பார்த்துக்க, அதான் நல்ல ஆண்மகனுக்கு அழகுங்கிறான்.
தமிழ் சமூகம் தடுமாறிட்டது. வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாது என் உடன் பிறந்தார்களே. தலைவன் என்பவன் ரத்தவனாகவும், தகவன் தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும், தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும். அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும். வந்தவன் போனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம், தினம் போராட்டம். கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா? மற்றதெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா? அரசு பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறதே, ஆண்டுக்காண்டு குறைகிறதே, ஏன்? அதற்கான காரணம் என்ன? ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில், திருநெல்வேலி இந்த மாவட்டங்களிலெல்லாம், சேலம் போன்ற மாவட்டங்களிலெல்லாம் டாஸ்மார்க் விற்பனை குறைகிறதே, அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால், படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல், குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு, அது அரசா தரிசா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். இவர்கள் ஒருபோதும் டாஸ்மார்க் கடையை மூட மாட்டார்கள், இந்த கல்லு இறக்கிற அனுமதியை தரமாட்டார்கள். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல போட்டிருக்கோம்ல, கள் எமது உணவு, கள் எமது உரிமை. அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நீ என்ன நீ என்ன விடுதலை விடுதலை தருவதல்ல, விடுதலை பெறுவது. இது எனது உரிமை, நான் பெறணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்ப அவரே சொல்றார், தம்பி ஐம்பதனாயிரம் கோடிக்கு நம் வருவாய் ஈட்ட முடியுங்கிறாரு. இப்ப ஒரு ஒரு கற்பனை பாருங்க. இப்ப ஒரு அரசு வருது, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, வளர்ச்சி, ஒரு கட்டமைப்பு முடிவு பண்ணிட்டோம். பனை தென்னை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த தொழிற்சாலைகள். தொழிற்சாலைன்னா பெரிய கட்டடத்தை கட்டி அதுல சென்ட்ரிங் போட்டு அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை தகர சீட்டில் தான் கட்டுறான். இறக்க பதநீரை இறக்க, கருப்பட்டியை காய்ச்ச, நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு தயாரிக்க, பனை ஓலை, பாய், கொட்டான் எல்லாம் தயாரிக்க, பனை நார், அதிலிருந்து கயிற்று கட்டில், அதிலிருந்து கொட்டான், அதிலிருந்து பாய் எல்லாம் தயாரிக்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பொருள்களையும் தயாரித்து தயாரித்து உங்களால் நம்ப முடிகிறதா? பனை ஓலை கொட்டான் இந்த துபாய் நாடுகளை இருநூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூறு ரூபாய், நானூறு ரூபாய். அமெரிக்காவிலே என் அன்பு தம்பி தங்கையிலே உடன் பிறந்தார்களே, ஒரு கயிற்று கட்டில் நாற்பதனாயிரம் ரூபாய் ஒரு கயிற்று கட்டில். எங்கு பொருளாதாரம் இருக்கிறது என்பது தெரியாமல் இந்த பனை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த பொருள்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நிறுவி மக்கள் வாழ்விடங்களிலேயே அரசு பணி, அரசாங்க வேலை கிடைக்கும்படி செய்துவிட்டால் வறுமை ஏழ்மை ஒளிந்துவிடும். ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற நிலைமை ஒளிந்துவிடும். பசி என்ற வார்த்தை இல்லாது ஒளிந்துவிடும். அதுதான் இங்கே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருந்தான் ஒரு தம்பி. தமிழ் குடி மக்களின் தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வித்திடும். அதில் ஒன்றுதான் பதநீர் கள் இறக்குகிற உரிமை. அதை விட்டுவிட்டு டாஸ்மார்க்கில் இவ்வளவு சரக்கு வித்துட்டு கல்லை மட்டும் மது என்று சொல்லி பலியிட்டு அதை தடை செய்வது என்பது மிகுந்த கொடுமையானது, வேடிக்கையானது, அருவருக்கத்தக்கது. இந்த அற்ப உரிமையை கூட போராடி பெற முடியாத நாம் வேற எந்த விடுதலையை அடைய முடியும்? எந்த உரிமையை அடைய முடியும்? உங்களுக்கு தெரியாதா? உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்கள். நாடெங்கிலும் கணக்கில்லாத போதைப் பொருள்கள் விற்கப்படுகிறது. அதிகமான போதைப் பொருள்கள் பள்ளி, கல்லூரி, வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலேயே விற்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த அதிகாரங்களுக்கு தெரியாமல், கல்லிறக்கு உரிமையில் வழக்கு போடுகிற இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் விற்கப்படுகிறதா? யார் கேட்கிறது? ஏன் அதையெல்லாம் தடுக்கவில்லை? ஏனால் அதிகாரங்களுக்கு தெரிந்தே அதை அனுமதிக்கிறார்கள். கஞ்சா, கொக்கை, அபின், மெத்தப்பட்டமின், ஏகப்பட்ட வாய்க்கு வராத போதைப் பொருள்கள் இந்த நாட்டில் புழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. கள் இறக்குவது, பதநீர் இறக்குவது என்பது வேளாண்மையில் ஒரு பகுதி. ஆடு மாடு வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு, இதெல்லாம் வேளாண் தொழிலின் பெருக்கம், விரிவாக்கம் தானே ஒழிய அது தனித்த ஒன்று கிடையாது. அதனால்தான் இத்தனை உழவர் குடிமக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். இதையும் விட பெருந்திரளாக மக்கள் கூடி ஒரு மாநாட்டை நம்மளால் நடத்தியிருக்க முடியும். நெருக்கடி, கால நெருக்கடி, எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி. ஐயா பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் சொன்னது போல, ஈரோட்டு தேர்தலில் அங்கே நிற்க வேண்டிய நான் இங்கே நிற்கிறேன் என்றால், நான் வருகிறேன், பங்கேற்கிறேன் என்று கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக.
ஓட்டை என் மக்களிடத்திலே நாங்கள் கேட்டு பெறுவதென்பதே உரிமையை காப்பாற்றத்தான். உரிமையை இழந்து விட்டு அந்த ஓட்டை பெற்று எங்களுக்கு பயன் என்ன? ஓட்டுக்காக நிற்பவன் அங்கே நின்றிருப்பான், நாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதால் தான் இந்த மா நாட்டிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மகனை பாருங்கள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த கள் இறக்கிற உரிமையை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார். விவசாயினால் இது படிக்காதவன் செய்கிற வேலை என்று படித்து இந்த நாட்டில் எல்லா சட்டங்களும் எல்லா செக்ஷனும் திருக்குறளுக்கு தனியாக பொழிப்புரையே எழுதிய ஒரு அறிஞர், அவரோடு வாதத்தில் வாதிட்டு வெல்ல எவனாவது உண்டா? படிக்காதவன் செய்தது செய்ய தொழில் வேளாண்மை என்று எவன் சொன்னது? பசித்தவனுக்கு வயிறு பசிக்குமா பசிக்காதா? பசி என்ற ஒன்று இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய வேலை வேளாண்மை என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே இந்த கோரிக்கையை வைத்து அரசுக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை, போராட்டத்தை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களுக்கு இதில் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து கூறிக்கொண்டே இருக்கிறோம். மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசை, அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதுதான், வேற வழி கிடையாது. அதை நோக்கிய பயணம்தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு காலம் வரும், பனை சார்ந்த தொழில், தென்னை சார்ந்த தொழில், வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகள் மக்கள் வாழ்விடங்களிலே நிறுவப்பட்டு வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற பொருளாதாரத்தை நிறுவி உலக நாடுகளை நம்பக்கம், தமிழ் குடிகள் நிறைந்து வாழுகிற தமிழகத்தின் பக்கம், தமிழ்நாட்டின் பக்கம் திரும்ப வைக்கிற காலத்தை மான தமிழ் மக்கள் நாம் உருவாக்குவோம் என்பதை இந்த மாநாட்டில் வாயிலாக நான் உங்களுக்கு அந்த உறுதியை தருகிறேன். இந்த மகன் இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் சொல்வது நடக்குமா அப்படிதான் என்னை தொடக்கத்தில் நினைத்தார்கள். சினிமா எடுக்கிற சின்ன பையன் இவனெல்லாம் ஒரு ஆளா என்று நினைத்தார்கள்.
தனியாக நின்று என்ன செய்வாய் என்றார்கள். ஒன்றும் செய்ய முடியாது என்றார்கள். பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே அரசியலே இல்லை என்றார்கள். பெரியாரை பேசாது ஓட்டை பெறவே முடியாது என்றார்கள். திராவிடம் என்ற சொல் இல்லாது இங்கே அரசியலே இல்லை என்றார்கள். இந்தியம் திராவிடம் இது இல்லாத அரசியலே இல்லை என்றார்கள். இது ரெண்டுமே இல்லை. நாங்கள் காந்தியும் துணைக்கு கூப்பிடவில்லை, தாத்தா காமராஜரையும் துணைக்கு கூப்பிடவில்லை, பெரியாரையும் அழைக்கவில்லை, சிறியாரையும் அழைக்கவில்லை. திராவிடம்ங்கிற சொல் இல்லை. ஏனால் மான தமிழ் மக்களுக்கு அது தீட்டு, அதை நாங்கள் தொடவே இல்லை. உங்களால் பயங்கரவாதி, தீவிரவாதி, கொலைகாரன் என்று தடை செய்து வைக்கப்பட்ட ஒருவனை தலைவனாக ஏந்தி நீங்கள் இறக்கிய கொடியை ஏற்றி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை பெற்று எட்டரை விழுக்காடு வாக்கை தொட்டு தனித்த ஒரு கட்சியாக தமிழினர் அரசியல் வரலாற்றிலே அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு கட்சி எங்களுடைய நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் இல்லாது முடியாது என்றால்